நிகழ்வில் மக்கள் போராட்ட முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நுவன் போபகே, புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சேகா செந்திவேல், மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களான ராஜ்குமார் ராஜீவ்காந்த், துமிந்த நாகமுவ, சட்டத்தரணி ஸ்வஸ்திகா அருளிங்கம் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
எனவே இனப்பிரச்சனைகளை அப்படியே வைத்துக் கொண்டு அதன் மீது எண்ணெயை ஊற்றி அதனை மேலும் பற்ற வைத்து அதில் குளிர் காய்கின்ற ஒரு அரசியலைத்தான் இங்கு தொடர்ச்சியாக நாம் அவதானித்து வருகின்றோம். எனவே இந்த இடத்திலே நாங்கள் ஒரு பாரிய மாற்றத்தை நோக்கி நகர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதாவது சுயாட்சி முறையிலான தீர்வு திட்டத்தை மிக தெளிவாக நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். நாங்கள் இந்தியாவையோ அல்லது சர்வதேசத்தையோ நம்பி தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலிலே மக்கள் போராட்ட முன்னணியாகிய நாங்கள் மாத்திரம்தான் ஒரு தேர்தல் கொள்கையை மிகவும் தீர்க்கமாக முன்வைத்திருக்கின்றோம் என்பது முதலாவதாக நான் கூற வேண்டிய விடயம். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நாங்கள் இல்லாதொழிக்க வேண்டும் என்பதை நாங்கள் முதலாவதாக கூறுகின்ற விடயம். அறகலை போராட்டத்துக்கு பின்பு பதவிக்கு வந்த பிறகு அடுத்த கிழமையே நாங்கள் 13ஆம் திருத்த சட்டத்தை முற்றுமுழுதாக அமல்படுத்துவோம் என்று கூறினார். அது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது கிட்டத்தட்ட 8-9 மாதங்கள் ஆகிவிட்டது. இன்னுமே காணி அதிகாரங்கள் மாகாண சபைகளுக்கு முற்றுமுழுதாக கொடுக்கப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தை எடுத்தோமானால், அரசியல் எடுத்தோமானால், அவர் கடைசி வரைக்கும் தமிழ் மக்களுக்கு, தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு, முஸ்லீம் மக்களுக்கு, மலைய மக்களுக்கு எந்த விதமான ஒரு இனப்பிரச்சனைக்கான தீர்வையும் கொடுக்க மாட்டார். குறிப்பாக காணிகள் தொடர்பான எந்த விதமான தீர்வையும் கொடுக்க மாட்டார். மக்களுடன் போராட்டங்களில் இருந்த ஒரு ஜனாதிபதி, ஒரு வேட்பாளரைத்தான் நாங்கள் முன் போட்டிருக்கின்றோம்.
தமிழ் மக்களை தனியே தமிழர்கள் தமிழர்கள் என்று பிரித்து தமிழர்களுடைய உரிமைகளுக்காக போராடுகிறோம். தமிழர்களுக்கு உரிமைக்காக நாங்கள் கொள்கை வைத்து பாராளுமன்ற தேர்தலிலே கேட்கிறோம் என்று கூறி தமிழ் மக்களை ஏமாற்றி வந்த ஒரு வரலாறு இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சி இப்பொழுது புதிதாக வந்திருக்கிறது பொது வேட்பாளர் என்ற பெயரிலே. நுவன் போபகே அவர்கள் ஏதோ பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு மேலே இருந்து வந்தவர் அல்ல, கோடிக்கணக்கான சொத்துகளுக்கு சொந்தக்காரனாக வரவில்லை. நாங்கள் கொள்கை ரீதியாக எங்கே என்ன இலங்கையில் என்ன நடைபெறுகிறது என்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியவர்களாக, தெற்கிலிருந்து வரக்கூடிய இந்த குரலை, இந்த கொள்கையை நாங்கள் பற்றி பிடிப்பதற்கு தமிழ் மக்கள் மத்தியில் கடுமையாக. எனவேதான் தோழர் நுவான் போபகே அவர்கள் சாதாரண மக்களோடு மக்களாக வாழ்ந்தவர்.